Kanni rasi நேயர்களே, உங்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள் தான் இப்போ சொல்ல போறேன். இந்த மாதத்துல உங்களுக்கு உங்க ராசியாதிபதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருக்கார். அவர் பார்க்கும் இடம் மேஷ ராசியை பார்க்கிறார். செவ்வாயும் பார்க்கிறது, புதனும் பார்க்கிறார்கள். அப்பொழுது உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த அக்டோபர் மாதத்துல விலகிடும். பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் பண்றவங்க, காவல்துறையில் உள்ளவங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, கணக்கு வழக்கு பார்க்குறவங்க, ஆசிரியர்கள், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டிருக்கவங்க, வங்கியில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்ல நேரம் இப்போ வந்துருக்கு. அவங்களுக்கு உடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் இருந்தாங்கன்னா லாபம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். கூட்டு முயற்சி பலிதம் தரும். கூட ஒருத்தர் வச்சுக்கிட்டு பண்ணணும். நீங்கள் கன்னிராசிக்கு எப்பயுமே அப்படிதான் சொல்லுவேன் நான். தனியாக இருக்கக்கூடாது. தனியாக இருந்தாலே உங்களுக்கு சரியாக வராது எந்த ஒரு விஷயமும். ரெண்டாவது, உங்கள்கிட்ட நல்லா பழகிறவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். பேச்சை நீங்கள் குறைச்சிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக பூமி லாபம் கிடைக்கும். இடம் வாங்கி போட்டுக்கலாம். இல்லை இடம் உங்களுக்கு இடம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அதை இப்போ விற்கலாம். சில பேருக்கு எந்த நேரத்தில் விற்கணும்னு தெரியாமல் இருக்கும். அது நேரம், அதுக்கும் நேரங்காலம் பார்க்கணும். அதுக்காக தான் அந்த காலத்துலையுமே முக்கியமான விஷயங்களுக்கு தான் ஜோதிடர்கள் போய் பார்ப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. தும்முனா போய் பார்க்குறாங்க, தலைவலி வந்தால் பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலைன்னா பார்க்குறாங்க, திடீர்னு ஒரு கீழே விழுந்துட்டோம்னா உடனே போய் பார்க்குறாங்க, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போய் பார்க்குறாங்க. அது தவறு. எப்பயுமே ஜோதிடரை பார்ப்பதுன்றது முக்கியமான விஷயம் தான் பார்க்கணும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வேலைக்கு போகணும், குழந்தை பாக்கி வேணும், கல்யாணத்துக்கு பார்க்கணும், ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை தடையாக இருக்கே, ரொம்ப நாளாக இருக்கணும், அப்போ தான் போய் பார்க்கணும். அப்போ தான் அதுக்கு அந்த காலத்தில் எல்லாமே சொல்லுவாங்க, செஞ்சாங்க, எல்லாமே கரெக்டாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ மாறி காலம் மாறிடுச்சு. கலியுகம் முடிய போகிற நேரமும் வந்து விட்டது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். கன்னிராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் விஷயத்துலாமே நம்ம உண்டு, நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. முக்கியமான ஒரு நபர் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது. அடுத்ததாக உங்க ராசியாதிபதி புதனாக இருக்கிறதுனால பெருமாளுடைய வழிபாடு புரட்டாசி மாதம் இப்போ நடந்துட்டு இருக்கு, முடிய போகுது. ஐப்பசி மாதம் ஆரம்பிக்க போகிறது. அப்போது பெருமாளையும் முருகரையும் ஒரு சேர வணங்கி வழிபடு வர வேண்டும். சனிக்கிழமையில பெருமாள் வழிபடுங்க, செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபடுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
ரெண்டாவது, எண்ணம், செயல், நோக்கம் எல்லாம் ஒரே குறிக்கோளாக இருக்கணும். குழப்பக்கூடாது, மாறக்கூடாது. ஒரு விஷயம் இறங்கிட்டீங்கன்னா அதில் துணிஞ்சு முடிஞ்சிடணும், அவ்வளோதான். அப்போதான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்கள் ராசிக்கு அதுதான் உண்மையான விஷயம். செய்யக்கூடிய தானதன் பார்க்கும்போது வயது வந்த கன்னி பெண்களுக்கு திருமண காரியத்துக்கு உதவலாம், படிப்புக்கு உதவலாம், அவங்க மருத்துவ செலவாக இருந்தால் அவங்களுக்கு உதவலாம், இது மாதிரிலாம் உதவலாம். ஏழ்மை ஏழ்மை எளியில எளிமையாக உள்ள பெண்ணாக இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ண வரலாம். அது வயது முதிர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன வயசு பெண்ணுங்களாக இருந்தாலும் பொதுவாக பெண்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே அப்படி பண்ணிட்டு வாங்க. அடுத்த கன்னிராசிக்காரர்களுக்கு முடியாத ஒரு விஷயம் நடக்கும். இதனால் வரைக்கும் லாபமே இல்லாத விஷயம் லாபகரமாக நடக்கும். தொழிலில் இருந்த தேக்க நிலை மாறிடும், வியாபாரம் நல்லா வந்துடும், சூப்பராகிடும். உத்தியோகத்தில் தான் நல்லா உங்களுக்கு நிறைய விஷயம் நடக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், இது மாதிரிலாம் நடக்கும். எல்லாமே நடந்துடும். அப்போ மாற்றங்களை சந்தித்து அதன் மூலியமாக முன்னேற்ற பாதை செல்லக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு விளங்குதுன்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் எல்லாரும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நாளும் போட்டு வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.